வணக்கம். 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் நாள் தமிழக முதல்வராக பதவியேற்றார் காமராசர். 1963ஆம் ஆண்டு வரை 9 ஆண்டுகள் சிறப்பாக முதல்வர் பதவியை ஆற்றினார். எப்படி காமராசர் தமிழக முதல்வராக ஆனார்? ஏழை மக்களின் கல்வியை பாழ்படுத்தும் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் ராஜாஜி. இத்திட்டத்தை எதிர்த்து போர் முரசு கொட்டினார் தந்தை பெரியார். இதனால் பதவியை விட்டு விலகினார் ராஜாஜி. பெரியாரின் ஆலோசனைப்படி தமிழக முதல்வரானார் காமராஜர். விருதுப்பட்டியில் பிறந்து 16 அகவையிலே அண்ணல் காந்தியாரின் வழியில் நாட்டு விடுதலைக்கு பாடுபட்டு பல போராட்டங்களில் கலந்து பல ஆண்டுகள் சிறையில் வாழ்ந்து இல்லற வாழ்க்கையை துறந்து ஏழை மக்களுக்காக உழைத்தவர் காமராஜர். தாம் முதல்வர் பதவியை ஏற்றவுடன் குலக்கல்வி திட்டத்தை திரும்ப பெற்றார் காமராஜர். 14 அகவை உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவசமாகவே கல்வி வழங்க முடிவு செய்தார் காமராசர். இதனால் கல்வி கற்கும் மாணவர்கள் அதிகரிக்க தொடங்கினர். இருந்தும் பசியினால் வாடும் மாணவர்கள் படிப்பை பற்றி சிந்திக்க இயலவில்லை. இதை போக்குவதற்காக 1956ஆம் ஆண்டு மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இதன் மூலம் மிகப்பெரிய கல்வி புரட்சியை செய்தார் காமராஜர். 500 பேர் மக்கள் தொகை கொண்ட ஒவ்வொரு சிற்றூரிலும் ஒவ்வொரு தொடக்க பள்ளிகளை தொடங்க ஆணையிட்டார். நடுவண் அரசு உதவியுடன் ஓராசிரியர் பள்ளிகளை தொடங்கினார். மற்றும் 1962இல் 300 பேர் மக்கள் தொகை கொண்ட ஒவ்வொரு சிற்றூரிலும் தொடக்க பள்ளிகளை தொடங்கினார். 1954ஆம் ஆண்டில் 1031ஆக இருந்த மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை 1963ஆம் ஆண்டு 1820ஆக உயர்ந்தது. மாணவர்களின் எண்ணிக்கை 3.82 லட்சத்திலிருந்து 6.2 லட்சமாக உயர்ந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக காமராஜர் தமிழ் வளர்ச்சிக்கு ஆற்றிய தொண்டு குறிப்பிடத்தக்கது. 1958இல் தமிழக அரசு அலுவலகங்களில் தமிழ் தட்டச்சு இயந்திரம் பயன்படுத்தப்பட்டது. 1961இல் கல்லூரிகளில் தமிழ் பயிற்று மொழியாக ஆக்கப்பட்டது. 9 ஆண்டுகள் முதல்வராக இருந்த காமராசர் மக்கள் தலைவராக, ஒப்பற்ற தலைவராக, ஏழை பங்காளனாக இருந்த காமராசர் ஏழைகளின் துன்பம் போக்காமல் முதல்வர் பதவியை விட்டு விலகினார். உண்மையிலேயே ஏழையின் பங்காளனாக விளங்கிய காமராசர் புகழ் வாழ்க ஓங்க. நன்றி, வணக்கம்.